இல்லை. ஆ வணக்கம் நண்பர்களே. இப்போ என்ன பண்ண போறோம்னா, அம்மா இன்னைக்கு உனக்கு என்ன நாள்?
இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள்.
என்னது
பிறந்த நாள்
இது என்னது?
கேக்கு
யார் வாங்கிட்டு வந்தது?
குண்டுமணி.
இங்க பாருங்க, நான் வாங்கிட்டு வந்தேன் கேக்கு.
அடி விளக்க மாதிரி புஞ்சி வரும். நான் தான் வேண்டியது மாதிரி.
எப்பத்தா நான் எப்பத்தா
டேய் நான் வாங்கிட்டு வந்தேன் மணி.
என்னடா சொல்றீங்க?
ஏய் நான் வாங்கிட்டு வந்தேன், நீ யாரா வாங்கிட்டு வந்தா?
டேய் நான்
மணி சேட்டையெல்லாம் பண்ணக்கூடாது.
என்னடா கேபி பாரு அப்பத்தானே ஓட்டுருக்காங்க மொத்தத்துலயே.
ஆமா, அப்பத்தாவுக்கு தான் ஹாப்பி பர்த்டே.
ஆ பாரு, அப்பத்தா வேணும், எப்பத்தா அம்மா இதானே வேணும்.
பாரு, நான் வாங்கிட்டு அம்மா அம்மா அம்மாயிட்டு
யாருக்கு வேணுமா? அம்மா இதான்
நான் அப்பத்தா ஓட்டு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு.
ஓடல, நான் குண்டுக்கலான்னு ஓட்டு வாங்கிட்டு வானானா அவன் அப்பத்தானே ஓட்டு வாங்கிட்டு முட்டா பையன் எப்படி இருக்கான் வருமாயி
இங்க பாருங்க,
பூராமே முட்டா பயிலுகதை, முட்டா பயிலு.
ஊராமே அவனுமா?
ஆஹா
அது மோசமான ஆளு, காதை கடிச்சுட்டு
பா பாத்திருக்கியா? அப்பத்தா வீடியோ பாத்திருக்கியா?
எப்படி மீடியலையா
பாத்திருக்கியா? அவன் தான் பிளாக் பாண்டா.
பாண்டா பாண்டான்னு சொல்லுவோம்ல,
நீங்க சொல்லுவீங்க பாண்டா பாண்டான்ட்டு.
ஆமா, அந்த அவன் தான் பாண்டா. பாண்டா கருப்பு கரடி.
டேலாக் விட்டு குண்டுகளா குண்டுகளா அப்பத்தா.
ஒரு டைலாக் போட்டு விடுற டம்முண்டு குண்டுக்கலா அப்பத்தா.
குண்டுகளா அப்பத்தா பயலுகடா எப்புன்னு அப்புன்னு எங்க அப்பத்தாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அப்போ ஒண்ணு
கொடூரமா மீசமணி பயலுகடா, மீசமணி குண்டப்பத்தா கொடூரமா, குண்டுகளா பயலுகடா கொடூரமா.
திருப்பி சொல்றா, பயலுகடா பயலுகடா குண்டுகளா குண்டுகளா பயலுகடா. சரி, என்ன பண்ண வீட்டுல என்ன சாப்பாடு?
இன்னைக்கா ச கத்திரிக்காய்
ம்
இங்க பாருங்க,
புளிக்குழம்பு, கத்திரிக்காய் புளிக்குழம்பு தன்னங்கிற நீ காலையில வைக்கிறேன்ட்டு இந்நேரம் வைக்கிற.
ஆனா அங்காரு
சரி இன்னைக்கு மறந்துட்டாங்கன்ட்டு.
நேத்தே நாங்கள் உனக்கு பிறந்தநாள் கொண்டாடுறது நண்பர்களே.
ஆ நேற்று எனக்கு பிறந்த நாள்.
நாங்கள் வெளியூர் போனதுனால வைக்க முடியல போவோம். உனக்கெல்லாம் இது வரைக்கும் எவனும் கொண்டாடி இருக்க மாட்டேன். நாங்கனாலும் கொண்டாடுறோமே. உன் மையம் இது வரைக்கும் கொண்டாடிருக்காரா? உன் புருஷன் கொண்டாடிருக்காரா? நாங்கள் பேரங்க எல்லாம் சேர்ந்து கொண்டாடுறோம்.
ஆமாம், இந்த சந்தோஷம்னா பெரிய சந்தோஷம்.
அதை விட உனக்கு சந்தோஷம் என்ன வேணும்? அவ்வளோதான் விஷயம். இது முடிச்சா தூக்கி கீழே வர கிளவிய. நீ தான் ஏறி நீ தான் ஏறி இறங்க முடியலன்றானா உனக்கு தூக்கி கீழே வர, நீ தவந்து வந்துக்க.
ஏ நான் இது பெரிய விசேஷமா இது கட்டு நம்ம அம்மா அம்மாச்சி கீழே இறங்கணும்.
இந்த பின்னாடி பின்னாடி வரு, உன் பேர் பாருங்க வரு. ஏ இங்கிட்டு இங்கிட்டு பாரு,
என்ன செய்யறான்?
என்ன செய்யற கேளு, என்னடா கேளு.
என்னடா செய்யற?
ஆ போடா.
சும்மா நிக்கிறேன்.
டேய் எங்கடா இது எங்கடா பத்த வைக்கிறதுக்கு?
ஏ பத்த வைக்கிறேன் எங்க ப்ரோ?
மனது என்னடா ஒண்ணுக்கு லாய்க்கல உன் பேரு என்ன சொல்ல மாட்டியாத்தா?
லூசு போல எடுத்தா தீப்பெட்டி எங்கடா?
என்னத்த சொல்ல, இங்க வர எது வைக்காம க கேக்கு வெட்டுன்றானே.
எடு எடு டக்குன்னு எடு. என்னடா இவன் என்னடா தீப்பெட்டி விடலாம் தெரியும்? முட்டா பைய முட்டா பைய.
நீ தாயா மணி சொல்லணும். மீசமணி மதுரை மீசமணின்ற
சாரி அம்மா, கொஞ்சம் திண்டுக்கிறவா திண்டுக்கிறவா.
சின்ன பொறையா இல்ல வெட்டிக்கிறேன்.
ஆ
யாரா தின்னி தின்னி மாடுன்றதா?
என்ன என்னைக்கு வெட்டுறது? நான் என்ன
தின்னி மாடு திண்டு திண்டுதான் தொப்ப வச்சு போச்சு.
போடா
இல்லை சைடில் ஒருக்குற ஏன்னா இங்கே
சைடுல குத்துறான்டா.
அதுதான் ஒளிரும்ல அவன் உள்ள.
வர்றா. அது சரி பத்தியாம்மா, ஏ எவ்வளோ அறிவா இருக்காண்டு.
ஏய் சாக்லேட் பிளேயரா?
எங்கடா மண்டையை குரடி, எங்கடா அந்த மூளை எங்கடா வச்ச?
அறிவு
இந்த மூளையில எங்கடா வச்சிருக்காங்க அறிவு கொளுத்துகளா? தீப்பெட்டி எங்கடா?
ஏண்டா டேய் ஆகாதாரமா பண்ணாதீங்கடா. பிறந்த நாள் அதுமா.
சைலண்ட் ஓடுடா, ஆறு போட்டா சைலண்ட் ஓடுடா. போன டீயா மியா கத்திக்கிறாக்கு. ஏமாயி பிறநாளுகளுக்கு என்ன ட்ரீட் வைக்க போற?
எனக்கு என்ன, எனக்கு வந்து ரெண்டு பீரு,
என்ன?
பூச்சுடா,
ஆ
ஒரு ஒரு காரு, ஒரு பைக்கு.
சரி
ரெண்டு பீரு ஒரு காரு ஒரு பைக்கா.
ரெண்டு. ஆ எங்க போய் அடிப்போம், கொள்ளை அடிப்போம்.
ம் வேற என்ன வேணும்?
கொள்ளை அடிப்போமா? கொள்ளை அடிச்சா நம்மள கொள்ளை அடிச்சிருவாங்க.
எந்திரிச்சு நின்று பேசு.
சரி, இதுதான் முதுகு வலிக்குது ஏண்டா?
எந்திரி எந்திரி. முதுகு வலிக்குதா?
ஆமா, என்னடா நீங்க பிறந்த நாள் நேத்து வைக்காம இன்னைக்கு என்னைய போட்டு துணி துவைக்க விட்டுட்டாங்களேடா.
வாங்கம்மா வாங்க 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 வாங்க.
பொருத்திடுவாங்க.
எதுல மண்டையிலையா?
ஆ
ஆ நல்லா இருக்கு.
ஆ ஏய்
ஸ்கூல பொறுத்துங்க.
ஆ நான் என்னமோ விளாடுற?
இங்க பாரு, அங்க பாரு,
டேய் என்னடா தீப்பெட்டி? சி
உன்ன மாதிரிதான் இருக்கு.
பாட்டா
ஏய் மீசமணி,
இங்க பாரு, எங்க பாரு,
டேய்
ஏய் இங்க வைடா, கண்ணா
எப்பத்தா
சொட்ட எங்க பொறுத்துற?
தெரியல. சொட்ட வைடா, சொட்ட.
வைடா சொட்ட.
ஆமா,
மீசமணி
பயலுகடா
சொட்ட
சொட்ட
பயலுகடா குண்டுகளா
மீசமணி பயலுகளா பயலுகளா
பயலுகடா பயலுகடா
பிளாக் பாண்டா Mass Mari
பயலுகளா பயலுகளா
பயலுகடா
அக்கா.
பா அக்காவுக்கு பயலுக.
பயலுகடா. அம்மா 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 கேக் வெட்டுவோமா? பசிக்குது, கேக்க பார்த்தோன்னே.
ஊது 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 ஊது
ஊது.
என்ன
ஹாப்பி பா. ஏய்
ஊது.
அது அமர
பாடுப்பா, பாட்ட பாடுப்பா.
வேணா ஒன்றும் தெரியாம கேக்கு திங்கிறது பத்தியா?
ஏய் பாட்ட பாடுங்கடா.
பாட்டு போடுங்க.
Happy bye happy bye
Happy birthday குத்தி விடுவேன். ஊதிட்டு விட்டு birthday to you.
happy bye happy happy birthday.
போங்கடா, படிக்க மாட்டாதவங்களா.
எடுத்து போடுறதுலாம். ஆ போட்டு ஏ போடா.
அவன் பால மிளகு தெரிய திண்டுக்கிட்டு இருக்கான் பேர.
Happy birthday to you birthday to.
Happy bye அப்பா தா பிறந்த நாள் பயலுக.
எடு எடு கொண்டா அப்படி கொடு.
எடுத்து ஊட்டி விடுவோமா?
பாவம் முத இரு இரு. இந்தா ஆக்காட்டு.
ஏய்
இங்க வாரியா?
ஏய் கண்ணு இல்ல.
ஒன்றும் இல்லை ஒன்று ஒன்று இல்லடா ஒன்று இல்லை ஒன்று இல்லை ஒன்று இல்லை அம்மா ஒன்று இல்லை ஒன்று. ஆக்காட்டு ஆக்காட்டு நல்லா ஆண்டு தின்னு.
ஐயா,
ஒன்று விடு, எல்லாத்தையும் கூட்டி விடு. ஏய் ஊட்டி விடு.
ஆமா கண்ணே தெரியல.
கண்ணு போச்சா?
ஏய் நீட்டா நீட்டா. ஏய் ஏப்பா
இதெல்லாம் ஏன் ஒரே அப்பு இப்படி கண்ணில் கேக்கு போயிரு மட்டும் பார்க்குறேன். ஏய் எடுத்து போட்டு வெட்டி விட்றா.
குடு குடு, நான் வெட்டுறேன்.
குடி குடி, உணவு விட தெரியாது.
தம்பி கொடுங்க.
எனக்கு
என்ன இல்லையா?
ஏய் பாண்டா குடுறா.
எனக்கு லைட்டா போது மாதிரி.
அம்மா என்னாச்சு கண்ணு என்னாச்சு?
பன்னெண்டுல நான் மூக்கு மகரையெல்லாம் விட்டு விட்டுருக்கேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பார்த்துக்க வா வா. ஏய் எல்லாரும் கொடுங்கப்பா கேக்கு.
எடியா
அப்படியே ஊட்டு, ஊட்டி விடு. ஆ பக்கத்துல வா ப்ரோ, க்ளோஸ் அப்.
எடுத்துட்டியா?
ஆ அதை திண்டுட்டா.
பிடிச்சுக்கோ.
மாமா கூட்டி விடு, மாமாக்கு
இந்தா.
ஏய் நீ ஏன்டா எங்க போன?
அமுக்கி விடு. மூஞ்சி மூஞ்சிலாம்.
ஏய் சேட்டை பண்ணக்கூடாது.
எடுக்கிறியா? வாய தொடடா. வாடா
ஏய் சேட்டை ஒன்று.
வாடா. ஏய் குண்டப்பா வாடா.
ஏய் மீசமணி என்ன எங்க அப்பா தான் இருக்கிற கத்துறா மாதிரி.
கொலை பண்ணு. குத்து.
ஏய்
ஏ குத்து.
ஏய் மீசமணி எங்க அப்பா தான்.
ஏய் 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 அடிதான் குண்டுகளா
ஏய் மாதிரி இப்படா அதுதான் அப்பதான்.
எங்கடா வர்ற?
ஏய்
டே
என்ன? ஏய்
இதுலயே அப்பி போடுறான்டா. இதுல இருக்காடா உங்க இதுல?
அதான் இல்ல. ஏய் காயத்ரி வாமா,
ஏடா
ஆள் எடுத்துக்கல.
ஏக்காவா.
நல்ல முறை வெட்டி கொடுங்கடா. என்னங்கடா இப்படி போட்டிருக்கீங்க?
அவ்வளவுதான் அவ்வளவுதான் ஒண்ணும்
ஒண்ணு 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 முடிஞ்சு முடிஞ்சு போச்சு.
கூறு கறி மாதிரி.
ஊரு கறியா?
ஓ, கூறுகறியா?
ஆமா, ஆ கூறு கறி மாதிரி போட்டிருக்கீங்க.
ஊர்ல வருவாங்க அந்த மாதிரி.
வெறும் சாப்பிடல.
எடுத்து எடுத்துங்க. ஓகே நண்பர்களே, அம்மாச்சிக்கு சரியான ஒரு இன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம் முடிஞ்சு நல்லா பிறந்தது.
ஏய் எடுத்துட்டு போங்கம்மா அப்படியே.
எத்தனை பிறந்த இருக்கு?
யாருக்கு? அறுபத்தி இது அவ்வளோலாம் இருக்காது.
நூற்றம்பது வயசு இருக்குமா?
எத்தனை கேளுங்க, அதான் அடிச்சு அதான் அடிச்சு விடுங்க.
அம்மா வயசு எத்தனை?
எனக்கா எழுவத்தஞ்சு.
ஏய் Seventy five.
செவன்டி ஃபைவ்.
Seventy five ஏ டைலாக் போட்டு
எழுபத்தஞ்சாவது வருட வருடங்களை
என்ன பேரு?
குண்டுகளா
ரெண்டு கடை
கலா குண்டு கலா.
வணக்கண்டாப்புல ஊமச்சி குளத்துல இருந்து Mass Mari பாட்டி பிறந்த நாள் வாழ்த்துக்கள். குண்டு கலாமா பயலுகடா
வயலுகளா
எழுபத்து அப்போன்னு
எப்புன்னு எழுபத்தஞ்சு வயசு ஆயிருச்சு அம்மாவுக்கு. இன்னும் வந்து அவங்க நிறைய வயசுகள் நிறைய எங்களை வந்து எனர்ஜி படுத்தணும்னு நாங்க நினைக்கிறோம். நீ என்ன சொல்ற மணி?
சந்தோஷப்படுத்தணும். அதே அதே நான் குண்டுகளா உண்மையிலே இந்த பிறந்தநாளுக்கு குண்டுகளை இந்த பிறந்தநாள் போல இன்னும் வர்ற பிறந்தநாளுக்கு சிறப்பாக கொண்டாட ஒரு சினிமா படத்தை நடிக்கணும் நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம்.
சொட்ட சொல்லு. ஆ ஆ வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சொல்லு.
பார்க்குற டயத்து ஒரு வாய்ப்பு கொடுங்க.
ஆ என்ன என்ன ஆக்டிங் கொடுத்தாலும் பண்ணுவாங்க.
கரெக்டாக சிரிக்கி நல்லா நடிக்கும். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
எங்களை எங்களையே சந்தோஷப்படுத்துறாங்க, உங்களையும் சந்தோஷப்படுத்துவாங்க. என்ன மாதிரி நீ ஏதாவது சொல்றியா?
ஆமா, காசு கொடுக்கணும்லாவா?
ஓகே. ஆ என்ன காசு?
காசு
நடிக்கவா? பிறந்த நாள்
ஏடா
சார் போட்டு விட்டது,
கிஃப்டா
என்னங்க பிறந்த நாளைக்கு ஒண்ணும் இல்லையாடா?
சார் போட்டு விட்டது.
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம். ஏ ஐயோ சொல்ல மாட்டேன் நண்பர்களே, இது வந்து நம்ம அமெரிக்கா அமெரிக்காக்காரு அண்ணன் செந்தில் சார், அவரை குண்டுகளாக நீங்கள் வந்து கிஃப்ட் நல்ல வேலையை மறந்து போச்சு வருங்க.
பக்கத்துல ப்ரோ, பேர் சொல்ல வேணாம்.
குண்டுகளாக சேலை எடுத்து கொடுக்கணும்னா, கேக் கொடுக்கணும்னா எதுவுமே நான் குண்டுகளாவுக்கு அது எதுவுமே செலவழிச்சிட்டு போகணும்னு சொல்லி நம்ம சாரு அமெரிக்காவில் எங்கள் ஃபாலோவர்ஸு அண்ணன் செந்தில் அண்ணன் ஆயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க.
ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்க. வாங்கி வாங்கி
ஏய் அப்புறமேல எங்களுக்கு கொடுத்த சைஸா
நன்றி நன்றி சொல்லு அந்த அவங்களுக்கு.
கொடுப்பே கொடுக்க மாட்டியா?
செந்தில் சார், செந்தில்
நன்றிப்பா உங்களுக்கு.
செந்தில் அண்ணே
வணக்கம். ஆ செந்தில் அண்ணனா?
அவங்களுக்கா
எங்களுக்கு திருப்பி கொடுப்பியா கொடுக்க மாட்டியா?
ஆஹா
கொடுக்க மாட்டியா? அதை சொல்லிடு, சொல்லி நான் கொடுக்க மாட்டேன் பேரைகளுக்கு சொல்லிடு,
சொல்லிடு.
இல்லை சொல்லிடுவேன்.
சொல்லி தொலை. அடி கிரட்டி சிரிக்கி சொல்லி தொலை. நீ இல்லைன்னா கொடுத்துட்டால எப்ப
இல்லை என் பேரங்களுக்கு கொடுக்குறேன், வாங்கிட்டு இல்லைன்னு சொல்லுவாங்க, ஆனா கொடுக்குறேன்.
இங்க பாருங்க,
இதை இதை கொடு, இதை கொடு, அப்படியே கொடு பாப்பா.
மூக்கெல்லாம் ஒட்டி வச்சிருக்கானே. அந்த
அதை கொடு, காசை கொடு.
அவங்களுக்கு நன்றி சொல்லு.
அதாவது செந்தில் அண்ணனுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துருக்காரு உனக்கு அமெரிக்காவில இருந்து. அண்ணன்
செந்தில் தம்பிக்கு வணக்கம், நன்றி,
வணக்கம். இங்க பாருங்க,
நன்றி, மகிழ்ச்சி, பெருமையா இருக்கு
மகிழ்ச்சி, பெருமையா இருக்குப்பா. எங்க இருந்தாலும் நீ நூத்தி பத்து வரைக்கும் நல்லா இருக்கணும்.
தம்பி, நல்லா இருப்ப.
என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பயுமே உண்டுண்டு.
உங்களுக்கு எப்பயுமே ஆசீர்வாதம் இருக்கு.
ஆமா அண்ணே செந்தில் அண்ணே.
ஆனா குண்டுமணி ஆசீர்வாதம் அவன் கேக்கு என் மூஞ்செல்லாம் வெட்டிருக்கான்.
ஏய் லூசு சிரிக்கி குண்டுகளாங்க டச்சு அடிச்சது.
ஏ போடா, அடி வாங்காதரா, அடி வாங்காதரா.
ஏய் ஏய் அண்ணன் செந்தில், ஏய் அண்ணன் செந்தில் ஒரு பிச்சு புடி முச்சி ராஸ்கல்.
ஆ அட போடா,
அடிச்சு விட்டுருச்சு.
இங்கே வர்ற சட்டை.
நீ மூக்கு ஒழுகுனது மாதிரி உனக்கு வச்சு விட்டுருக்கேன்டா.
ஓகே நண்பர்களே, சரி எல்லாத்துக்கும் இப்போ நண்பர்களுக்கு நன்றி சொல்லிடு. பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொன்ன அத்தனை பேருக்கு நன்றி சொல்லிடு.
எல்லா பேரங்களுக்கு நன்றி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சொன்னதுக்கு
சொன்னதுக்கு நன்றின்னு சொல்லி தொலை.
சொன்னதுக்கு இன்னைக்கு நன்றி.
சரி, காது கேட்கல, ஒன்றும் கேட்கல, போய் குளிப்பாட்டுங்கடா கிளவிய.
தேங்க்யூன்னு
ஓகே, எல்லாரும் ஹெல்மெட் போட்டு, ஹெல்மெட்.
எல்லாரும்
இங்க
துர்ன்னு போற எலிவேட்டர் சட்டிய போடுங்க மண்டையில.
ரைட்டு, ஓகே நண்பர்களே, bye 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 சொல்லிடு.
பாய்.
கட் பண்ணிக்க.